நம்ம வீட்டு பாட்டி சமையல் செய்ய போகிறோம். இதில் வந்து செய்யலைன்னா பிரெட்டு சிக்கன் ரோல் செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டு ஒரு 5 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் வந்து ஒரு 200 கிராம் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு கரண்டி வினிகர் ஊற்றி வேக போட்டேன். வேக போட்டு இதை ஆற வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அரைக்கணும். இதை வந்து சைடில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை சைடில் கட் பண்ணிக்கணும். இந்த சைடு கட் பண்ணுறோம் இல்லையா, இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறோம்.
தூள் காமி, தூள் சைடு காமி, சைடு.
இதை வந்து மிக்சியில் போட்டுக்கிறோம். கட் பண்ணிட்டு ப்ரெட் இப்போ வந்து சிக்கனை மிக்சியில் அரைச்சிட்றேன். பிரெட்டு தூள் அரைச்சாச்சு. இது சிக்கனை மிக்சியில் போட்டு நல்லா மசியாக அரைச்சிட்றோம். சிக்கனை அரைச்சான்ட்டம்பா. இதை இந்த டீஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு இதில் போட்டுக்கிற உப்பு நமக்கு போதுமானது.
இப்படி காமி, காமி.
வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இதில் காரம் நம்ம போடுறோம், குழந்தைங்க தானே சாப்பிடுது. அந்த குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம காரத்தை குறைச்சிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் குழந்தைங்க இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் காரம் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கால் கொத்து, ஒரு கொத்து கருவேப்பிலை தூள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து இந்த ரோல் பிடிக்கிறதுக்கு இதை நல்லா கலந்துட்டுமா இதை வந்து நம்ம ரோல் பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி நீட்டில் ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கணும். ரோலை திரட்டிக்கிட்டால் அது கொஞ்சம் நம்ம வச்சு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வளைஞ்சி வராது. இது ஒரு கரண்டி காம்பிளான் மாவு போட்டுட்டு இது இந்த மாவு அப்படி கலக்கிக்கணும். இதை கலக்கிட்டு தண்ணி ஊற்றி தேவைன்ற கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த காம்பளான் மாவை நம்ம இப்படியே தடவிட்டு வரணும். இதை தடவிட்டு இந்த ரோல் அப்படியே சுற்றணும். இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி ரோல் சுற்றிடணும். இதுக்கு நம்ம அப்புறமா இது வரங்க.
இந்த மாதிரி ரோல் சுற்றி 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 கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். நம்ம ரோல் திரட்டி வச்சுருக்குறோம். இந்த ரோல் அப்படியே அப்படியே எடுத்து போட்டு எடுக்க வேண்டியது தான். பாருப்பா, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ரோல் போடலாம். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் காஞ்சா தீயை குறைச்சிக்கலாம். இந்த கலரில் கொஞ்சம் எடுக்கணும். இது வந்துருச்சுப்பா. இதே மாதிரி போட்டு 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 நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியது தான். இந்த கலரில் அப்படியே எடுத்துட வேண்டியதுதான்ப்பா. ரெடி ஆயிடுச்சு. இது வச்சுக்கணும். பாருப்பா, வந்துருச்சு. உள்ள ஆவிலாம் வெளியில் வருது. நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி ஆற வச்சு சாப்பிட்டோம்னா சேவ் பண்ண வேண்டியதான்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.